சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
கரெக்ட். என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க?
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலின் மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
யோஜி, யோஜிமா.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்த.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தம்பியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நான் ஒன்றா வர சொல்லியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்படி எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்கேன். எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து தம்பியோட பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத vlogல ஷேர் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கருவாவுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணியிருக்கேன், அது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணங்கிட்டா வணங்குற முன்னாடி அந்த சின்ன வெங்காயம் போடுறது அஞ்சு கிலோ போட்டிருக்கோம்.
அரிசி எவ்வளோ போடுறீங்க? கிலோ போட்டால் குறைஞ்சிருங்களா? நாலு கிலோ போடுங்க.
அதெல்லாம் இல்லை, இந்த பக்கத்துல இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த அக்கா இவங்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா சரியா இருக்குங்க.
ஆ சரி சரி, அப்போனா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து தம் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். பார்த்தனே சரியாக இருக்குது. வாழை இலை.
நெய் கொஞ்சம் ஊற்றிடலாமா?
தொடாதீங்க.
ஆமாம்,
நெய் கொஞ்சம் ஊற்றிடலாமா?
கிரேவி வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
இது வாடிப்பிடி மலை தரமா செஞ்சாச்சு.
ஏன்டா உனக்கு தெரியாம அவன்கிட்ட கேட்காம ஏன்ட்ட கேட்க?
நல்லா இருக்குல்ல? நீ சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஒரு புடி பிடிக்கணும் அன்னைக்கு.
ஏய் அதை நிமித்தி விட்டு
ம்.
சாப்பாடெல்லாம் தூக்கி வைக்கணும், ஒரு ஆள் பிடிச்சிக்கணும்.
சமையல் வேலை முடிஞ்சு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கோம்.
எங்க அக்கா மட்டும் தின்னுட்டு இருக்கு.
இங்கே இல்லை, நம்மளை அடிச்சதே யாரும் கிடையாது.
எனக்கு கொஞ்சம்
சகனம் தான்.
ஆ அந்த இதை தூக்கி அதை நிமி
அந்த பாப்பாவுக்கு ஒரு ரூபா ஊட்டி விட்டேன். என் பிள்ளைக்கு தான் இன்னும் ஊட்டி விடல.
மேடம்
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீ வந்து நடுவில் நின்னுட்டு இருக்க.
என்ன வேணும் வேணுமா?
எனக்கு.
உனக்குமா வேணும்?
நம்ம குடும்பத்துக்கு இத்தனும் தட்டுல போட்டா விளங்குமா?
அதை சொல்லும் போது இந்த நல்ல வாய ஆணு போல வாழை ஊதி விடுறேன். குடல உனக்கு குடல பிச்சைக்காரன் நாயே. இந்த என் மவனுக்கு ஊட்டி விடல. இந்தடா, நீயா எடுத்து நிக்கிறியா? இந்தடா.
தீப்பெட்டி எங்க மீனா இருக்கு?
உனக்கு யோஜி இங்க அம்மா பாரு.
அங்க பாரு.
ஆ கேக் கட் பண்ணுங்க. எங்க வச்சு விடுங்க.
இரு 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 இரு. எங்க வீட்டுக்காருக்கு வீடியோ கால் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், பாவம்டா, அது வரதா இல்ல.
பண்ணு பண்ணுப்பா, பண்ணு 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 பண்ணு.
எல்லாருமே வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் எங்க ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போறோம்.
கிரி பெரிய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணலையா? தூங்குறானாக்க.
யோஜி இது போட்டோக்கு போஸ்ட் கொடு.
ஏன் அண்ணனை கூட வீடியோ கால் பண்ணுங்கடா, எடுக்குவானா?
போட்டோ
கிரி அண்ணனுக்கு.
சரி, வீடியோ எடு.
நானே
ஆ சரி, வெட்டு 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 ஆடி. ஆ வெட்டு. பாடுங்க பாடுங்கப்பா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
இரு இரு இரு.
Happy birthday to you.
May God bless you dear.
இந்த அவ்வளோதானா?
இந்த இரு இரு.
ஏரியா
எல்லாத்துக்கு பாத்துக்க. யார யார சொல்றீங்க?
என்ன பாட்டு மீனா, அந்த கேக் எடு மீனா, கீழே வந்துச்சு.
ஏன்டா அப்படியெல்லாம் சொல்ற?
இரு மீனா, இரு மீனா. ஆ எடுத்து எடுத்துக்க பாப்பா.
இந்தா
ஏ ஏம்மா என் மகனுக்கு கொடுங்கப்பா.
சரி, யோஜி யோஜி, இந்த ஆவச்சுக்க.
கட் பண்ணி கட் பண்ணி மட்டும் கொடு.
யோஜித்து கவனம் அந்தையா
இந்த
நம்ம ரெண்டு பேரும் மூளைக்கு போயிடலாம். அப்படி உட்காரலாம்.
கேக் அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் சோறு சாப்பிடணுமா?
ஒட்ட வேண்டியது அங்க
சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாச்சி வா மாச்சி.
இந்தாங்க.
எப்படி வச்சிருக்க?
காரு அது
ஏ வந்துருச்சுடா.
ஆயா வாயா.
கார்ல வந்துருங்க. நான் வந்தா படையப்பா மாதிரி கார்ல தான் வருவேன் அப்படின்ட்டு. என்ன யார் என்ன பேசுறது?
ஏய்
ஆமா, நீ தானே பாத்துட்டு எல்லாரும் வந்துட்டாங்க.
இந்தாயா.
ஒருத்தர் கூட ஆ வாங்கிக்க மாட்டேங்கிறியா? ஆ கொடுக்கடா.
வாங்கிக்கடா வாங்கணும்டா.
இது நான் தான் சொல்லிட்டேன், இதே அவனுக்கு கடைசி பிறந்தநாள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டுறது.
இல்ல பேசாம ஈஸியா கம்முன்னு.
ஆமா.
கேக்கே வெட்டக்கூடாது இனிமேல் யோசிச்சுது.
என்ன ஒரு ரூபா வாங்கிக்கிறா?
ம் மாமா
ஆயிடம் வாங்கிக்கடா வாங்கிக்கணும்டா.
ஆயிட்ட வாங்கி ஆயிட்ட வாங்கி.
நீயா?
இந்தாக்கா
ஏன்னா அவன் அந்த அண்ணன் வந்துட்டான் அப்புறம் அவங்கள கூப்பிடு, அப்படியே
இந்த வரேன்.
கூப்பிடு மீனா.
ஆ இந்தா.
ம்
ஆமா இங்க தம்பி, என்ன தம்பி பழக்கம்?
என்னோட பேசக்கூடாது.
இந்தாடா நீ வாங்கிக்கோ.
ஆ பணம் தான்.
ஃபோன் பண்ணலான்னு பார்த்தோம். சரி இப்பதான் கோயிலுக்கு போயிருப்பீங்க. அப்படியா?
வாங்க சாப்பிட்றலாம். பிரியாணி பிரியாணி வாங்க சாப்பிட்றலாம். பார்த்தீங்களா?
இதான் அதனால இன்னும் ரெ- இன்னும் ரெண்டு பீஸ் வெட்டு. அக்காவுக்கும் அப்பாவுக்கும்.
இந்தா. போமா?
ஆமா, யார்ட்டையுமே வாங்கலவே. ஆ
சரி, நான் பள்ளிக்கூடத்துக்கு போ.
எஸ்ஏ உனக்கு வந்துருச்சா?
எல்லாம் நின்று
நான் சொல்லிட்டேன் எல்லாத்துட்டையும்.
என்னன்னு
ஒன்றரை கண்ணுல பார்த்தேன்.
வாய மூடி இருக்கிற நீ. எனக்கு என்னலாம் இது? யோசிச்சு யோசிச்சு.
ஏ இங்க வா யோஜி.
டேய், எனக்கு என்னடா சர்ப்ரைஸ் வச்சிருக்க நீ?
புடி புடி புடி. ஏ ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
சப்பா அப்பா.
தெரியுதா?
மூணு நாலு அஞ்சு.
சரி, அப்படியே இரு.
புல்லட்டா?
வந்துருச்சா காரு?
காரில் வெளியே நிக்குதுல்லக்கா.
நீ இதை கலர்.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கார அப்புறம் தான்.
ஏய் கரெக்டாடா.
கரெக்ட்.
அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இதை ஏற்பாடு பண்ணி
என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கள?
நீ என்னடா காரியத்தை கெடுத்து குடிச்சவராக்கிட்டு போல இருக்குது.
என்ன போட்டோ ஃப்ரேமா?
நாங்களும் இதே மாதிரி வீடு கட்டுறோம். ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறோம்.
ஆ
அதான் தெரியல, அடுத்த வருஷம் எல்லாரையும் நம்ம அங்க வர சொல்லிடுறோம். இவங்களே வந்து செய்ய சொல்றோம்.
அப்பாவை தான் அடிக்கிறேன்.
இவங்களதான் வந்து செய்ய சொல்றோம். இவங்களதான் செய்யறாங்க. இவங்களே செஞ்சு
ஏக்கா ஏக்கா ஒரு நிமிஷம் பாப்பேன்.
ஏய் மெஸ்ஸியா
எதுவும் பேசாம தயவு செய்து ஓபன் பண்ணு. எதுவும் காரி துப்பிடாத.
சித்தி கடை அது விழுந்துச்சுன்னா
ஓபன் பண்ணு.
எங்க இருக்கு?
எதுவும் பேசாம ஓபன் பண்ணு.
இருடா, இருடா. இங்க பாரு.
பாவம்.
நம்ம விட்டுனா உளுந்து வேலை பார்த்துக்க.
ஆமா, நோகாம முடியாது அப்படி.
அதான் நானும் பார்க்க வந்தேன். கலர்
நான் உள்ள போட்டா இருக்குன்னு பார்த்தேன், அதுல ஒரு கவரா.
யோஜித்தே
யோசிக்க.
ஆயாவுக்குலாம் ஒண்ணும் கிஃப்ட் இல்லையா?
ஆயாவே எங்களுக்கு பெரிய கிஃப்ட் தான். ஏயா? ஆமா,
உருட்டு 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 யார் தெரியும்?
இந்தா, அங்க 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 அங்க.
ஏய், அது பதில் சொல்லணுன்ற மாதிரி தான் பண்ணிருக்காங்க. எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். யோஜித்து, யோஜி, யோஜிமா, டி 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 டி.
செம்மையா இருக்கு. யோசித்தே
இங்க பாருடா, உங்களுக்கு இருக்கு நல்லா இருக்கு.
யோசித்தே, இங்க வாவே, இது யாரா?
இங்க பாரு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எப்போ வந்துச்சு? நீதான் வச்சா?
என்ன என்ன வாங்குறேன்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சரி.
இதுதான் நான் பார்த்தீங்கன்னா கருவாக்கு வாங்கி கொடுத்த சர்ப்ரைஸான கிஃப்ட்டு. அவர் வேணா எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம், ஆனால் என்னால் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணவே முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா அவர் தான் எல்லாமே பார்க்குறாரு, காசு எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கும். நான் தான் ஒரு அஞ்சு பத்து நாள் அவர்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். அவர் ஈஸியாக சர்ப்ரைஸ் பண்ணிடலாம், ஆனால் என்னால் ஈஸியாக பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அவருக்கு வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன், அதுவும் இத்தனை பேருக்கு முன்னாடி. இவர் சர்ப்ரைஸ் ஆனாரா ஆகலன்னு எனக்கு தெரியல, எனக்கே எந்த ஃபோட்டோ ஃப்ரேம்னே தெரியல.
ஆமா, அதாவது எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்கு. ஏன்னா என் பையன் பிறந்தநாளுக்கு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறதா எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு.
ஏய் பைத்தியம், அந்த அந்த கிஃப்டை கொடுத்தது யாரு?
இது
அந்த கிஃப்ட் எனக்கு கொடுத்தது யாரு? நீ தானே. அப்போ உனக்கு தானே நான் கொடுக்கணும்.
ஓ சரி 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 சரி,
நான் அப்படி வரேன், நீங்க எப்படி வாங்க. அதனால வந்து கருவாக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து வாங்கியாச்சு. பத்து ஃபோட்டோ அனுப்புனேன், ஆனால் எந்த ஃபோட்டோ வருதுன்னு எனக்கே தெரியல. நீங்கள் அனுப்புங்கண்ணே ஃபோட்டோ ஃப்ரேம், எந்த ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டிருக்கீங்க நான் பார்க்குறேனே, நீங்களே சர்ப்ரைஸாக பாருங்கக்கா அப்படின்ட்டாரு. அதனால இவருக்கு மேலே எனக்கு தான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம்.
எல்லாம் சாப்பிட போகிறோம் எல்லாம்.
ஏய் வாயை மூடி யோஜி.
இரு, டம்ளர் எடுத்து வரேன் இரு.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
கறிடி.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். மீனை எல்லாருக்கும் போடுவோம்ல.
போடு கண்டிப்பா, அப்பதான் நல்லா இருக்கு.
ஏன் யாருக்கு தயிர்
போடு சித்தி நீ.
டேய் நீ சாப்பிடலையா யோசித்து?
வெங்காயம் வேணாம்?
ஆ சொல்லுமா.
சரி.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களுமே சாப்பிட்டோம். எல்லாருக்குமே போகிறவங்க எல்லாத்துலேயுமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா நிறைய சாப்பாடு மிச்சமாயிடுச்சு, சாப்பாடு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரல. ஏன்னா வீட்டில் வேலை இருக்கும். ஏங்க
ஆமாம், பெரிய வந்து மா வீ கடையை பார்த்துக்கிறாங்க, அவங்க மாடு கடையும் பார்த்துக்கிறாங்க பெரியவங்க.
பெரியம்மா,
அதனால் வர முடியாத சூழ்நிலைகள். இப்போ எங்கள் கர்நாடகா மாமாவுக்கு தான் எதில் கொடுத்துருவோன்னு தெரில.
அப்புறம் மாமா வரல.
மாமா உங்களுக்கான சாப்பாடு இங்கே இருக்குது, கொடுக்க முடியல, கொண்டு வரங்காட்டி கெட்டு போயிடுறேன். அடுத்த திருவிழாக்கு வாங்க பார்த்துக்கலாம்.
அதனால் எங்கள் சுதனண்ணை மட்டும்தான் மிஸ்ஸிங்.
ஆமாம், இன்னொரு ஆள் இந்த அவனுக்கு இந்த இவனோட யோஜித்தோட
மற்றபடி எல்லாமே என்ன ஆ
பெரியப்பா பெரியப்பா
ஓ கிரி கிரி
அவரும் இல்லை.
கிரி கிரி மாமாவும் இல்லை, எங்கள் அண்ணனும் இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங். மற்றபடி ஏதோ ஓரளவுக்கு அவங்க இருந்திருந்தால் இன்னும் கலகலன்னு இருந்திருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் கலகலன்னு இருக்கிறவங்க, அவங்க ரெண்டு பேருமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாகில் கருவாவுக்கு நான் வந்து ஃபஸ்ட் டைம் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோட்டோ ஃப்ரேமு உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டீஸ் வரும்.
நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும்.
ஏய் அவனை பார்த்துக்க மீனா.